நாங்க மற்ற நாடுகளைப் போல அரசியல் கருத்து சார்ந்த அரசியல் சார்ந்த நேஷன் இல்லைங்கம்மா. அதாவது அரசியல் அப்படிங்கிறது வந்து வேற வேற பொலிட்டிக்கல் ஐடியாலஜிஸ் இருக்கும். கம்யூனிசம், சோசியலிசம், கேபிட்டலிசம், வேற வேற பொலிட்டிக்கல் ஐடியாலஜிஸ் இருக்கும். டெமோக்ரஸி, அதே மாதிரி கான்ஸ்டிடியூஷன், அரசியல் சாசனம் இருக்கும். இது மாதிரி ஒவ்வொரு நாடும் ஒவ்வொரு பொலிட்டிக்கல் ஐடியாலஜி, ஒவ்வொரு கான்ஸ்டிடியூஷனை பேஸ் பண்ணி ஃபங்க்ஷன் பண்ணும். ஆனால் கைலாசா அரசியலுக்கு அப்பாற்பட்ட ஆன்மீக தேசம். எந்த விதமான மனிதர்களால் உருவாக்கப்பட்ட பொலிட்டிக்கல் ஐடியாலஜியையும் சாராத சனாதன ஹிந்து தர்மம், பரமசிவ பரம்பொருளே அருளிய சனாதன ஹிந்து தர்மத்தின் வேத ஆகமங்களை கான்ஸ்டிடியூஷனா, அரசியல் சாசனமாக கொண்டு மனுவாதி தர்மசாஸ்திரங்கள், தர்மசாஸ்திரங்களே நீதிமுறையாக ஜூரிஸ்புருடன்ஸாக வைத்து இயங்குகின்ற நிஜமான தேசம் நாங்கள். பல்வேறு நாடுகள் எங்களை அப்பொலிட்டிக்கல் நேஷன் என்று, அதாவது அரசியலை தாண்டிய ஆன்மீக தேசம் என்று ரெக்கக்னைஸ் பண்ணியிருக்காங்க, அக்செப்ட் பண்ணியிருக்காங்க.